அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தோடு உங்களை சந்திக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது தமிழன் வந்து அடிச்சும் காட்டிட்டான், ஏன் படிச்சும் காட்டிட்டான், சாதிச்சும் காட்டிட்டான். இதை விட இந்த உலகத்துக்கு தமிழன் காட்ட வேண்டியது ஒன்றுமே இல்லை. அப்படி பல விடயத்தை தமிழன் காட்டிட்டான். அதாவது இந்திய தமிழாக இருந்தாலும் சரி, ஈழத்து தமிழாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூர், மலேசியா, இல்லாட்டி மதத்தால் பிரிஞ்சிருந்தாலும் சரி, தமிழன் எங்கே இருந்தாலும் தமிழன் தமிழன் தான். ஸோ நாங்கள் ஒரு விடயத்தை ஒருவன் எந்த தமிழன் அதை சந்தோஷமா ஒரு விடயத்தை கண்டுபிடிச்சாலும் ஒரு விடயத்தை செய்தாலும் அந்த தமிழனை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வாழ்த்தணும். அப்பதான் எங்களுடைய இனம் ஒற்றுமையா இருக்கு. எனக்கு தெரியும், தமிழருக்குள்ள வந்த வேறு வேறு இனங்கள் அதுக்குள்ள உள்ளிட்டு தான் அவர்கள்லாம் எங்களை வச்சு குழப்புறார்கள், அவர்களெல்லாம் எங்களை வச்சு கசக்கிறார்கள். அவர்கள் இந்த பாதையில நாங்கள் எப்பவும் போகக்கூடாது. ஸோ இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு விடயத்தோட உங்கள்கிட்ட வந்திருக்கேன். அதே ஒரு டிக்டாக் நம்பரை அனுப்பி வச்சார், அண்ணா இவரை பற்றியும் போடுங்க, பெருமையான விடயத்தை செய்திருக்கிறார். என்னென்னு பார்த்தா ஜெர்மன்ல ஒரு பத்திரிகையாளர் அவருக்கு கிடைச்ச பிரைஸ், ஸ்டேனர் பிரைஸ், நட்சத்திர பிரைஸ் அவருக்கு கிடைச்சிருக்கு. நட்சத்திர ஒரு விருது கிடைச்சிருக்கு. அது ஒரு பெரிய ஒரு விடயத்தை அங்கே சாதிச்சு காட்டியிருக்கிறார் ஜெர்மன் நாட்டுக்கு, ஜெர்மன் மக்களுக்கு, ஏன் ஜெர்மன் போலீஸுக்கே செருப்பால் அடிச்சு பிடலில் அடிச்ச மாதிரி ஒரு விடயத்தை செய்திருக்கிறார். அதாவது ஜெர்மன் போலீஸ் வந்து நார்மலாக சாதாரணமான ஆட்கள் அல்ல. அவர்கள் வந்து ஒரு குரூப்பை பிடிக்கிறேன்னா புள்ள பெத்து குரூப்பை பிடிக்கக்கூடிய ஆட்கள். அதாவது ஒரு கஞ்சா குரூப்பை பிடிக்கிறேன்னா பொம்பளை போலீஸ் போய் லவ் பண்ணி அவனோட படுத்து புள்ள பெத்து அது மட்டும் அவனோட வாழ்ந்து அதுக்கு பிறகு அந்த குரூப்பை பிடிக்கக்கூடிய ஒரு ஆட்கள். அப்படி கொத்த நிலையில இந்த கேஸுகளும் சில விடயங்கள்ல அவர்கள், அதாவது யானைக்கும் அடி சறுக்கு வேண்ட மாதிரி அவர்களுக்கு ஒரு சரக்கு சறுக்கி இருக்கு. அதாவது எப்படின்னு பார்த்தோமே இருந்தால், ஒரு வயது போன பொம்பளை, அதாவது வயது போன ஒரு அம்மா, அவ இறந்துட்டா. அவ இறந்த உடனே இவர் ஒரு பத்திரிகையாளராக அங்கே போயிருக்காரு, பத்திரிகையாளராக அங்கே அதை பார்த்துருக்கிறார். அதை பார்த்து 2002ஆம் ஆண்டு நடந்த சம்பவம். அதற்கு பிறகு போலீஸ் அந்த கேஸை மூடிட்டு அது நோமல இறந்துட்டான் சப்பாஸ். அப்படி அதாவது அதுக்கு பிறகுதான் இவர் கண்டுபிடிச்சார், இல்லை இது வந்து கொலை, இது வந்து கொலை, அதாவது இவ சாதாரணமாக சாகவில்லை, இறக்கவில்லை என்று கண்டுபிடிச்சார். அதுக்கு பிறகு போலீஸ் திருப்பி ஒருக்கா கிண்டி பார்த்த இடத்துல ஆஹா இதுதான் நடந்திருக்குன்னு சம்பவம் வெளிச்சுது. அதாவது இது வந்து ஒரு ஜெர்மன் போலீஸுக்கு ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி இருக்கிறார் ஒரு ஈழத்தமிழன். அது சிம்பிளா ஒரு மூடின பையில திறந்து அதற்கு பிறகு அதை கொலையன்றதை காட்டி அதற்கு அந்த கொலையை இப்ப கொலையன்றதை போலீஸு நம்பக்கூடிய அளவுக்கு அது உண்மையாக கொலைதான்ன்றதை நடந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த இறந்த ஃபேமிலி பெரிய அளவில் அதிசயப்பட்டன. ஸோ இந்த நிலை, அதாவது இப்படியான விடயங்கள் வந்து தமிழருக்கு மட்டும்தான் இந்த புத்தி இருக்கும். ஏன்னா தமிழருக்கு உண்மையாக சொல்லப்போனால் ஏதோ ஒரு வகையில் ஆற்றல் கொஞ்சம் கூட, அது மறக்கக்கூடாது. அது உண்மை, அது உண்மை. அது ஏதோ ஒரு வகையில் நானும் பார்த்தேன். ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை நான் இன்னும் சொல்ல விரும்பவில்லை. அதாவது நோய்ஸில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நோய்ஸில் நடந்த அந்த கொலை இன்னும் எனக்குன்னா வெளிப்படையில் போலீஸ் அந்த கொலை செய்தால பிடிச்சிருக்க முடியும். ஒரு கிட்டத்தட்ட 20-25 வருடத்துக்கு முன்னே அது நடந்த சம்பவம். அதாவது ஒரு சீட்டு கட்டின ஒரு ஆளை ஒரு நானே அதாவது அவரை கொலை செய்து அங்கே அவர்கிட்ட இருந்து லட்சக்கணக்கான யூரோக்கள் எடுத்துக்கொண்டு போன ஒரு நபர். ஸோ அது அவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர் என்றால் அன்றைக்கே எல்லாரும் கதைச்ச ஒரு கதை. ஸோ அப்படி கொத்த அவற்றை கொலை எங்கே என்ன என்னன்னு தெரியல. அன்றைக்கே தமிழர்கள், அதாவது அன்றைய நிலைமையில தமிழர்கள் பெரிய அளவில் ஏதோ ஒரு துறைகளில் உள்ளிடையில், அதாவது இப்போதான் மெல்ல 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 தமிழர்கள் பரவி உலகம் பூராய், அதாவது ஜெர்மன் அதிகபட்சம் ஜெர்மனில் பெரிய பெரிய துறைகளில் இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள். இப்போ அப்போ எல்லாம் எங்கேயோ எங்கண்ட கிச்சன் பக்கம் எங்கண்ட வாழ்க்கை முடிஞ்சுது. ஆனால் இப்போ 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 வருகிற பிறந்த பிள்ளைகள் இல்லாட்டி இப்போ இருக்கிறார்கள், அவர்கள் படித்து பல விடயங்களை சாதிச்சு கொண்டு வரார்கள். ஸோ அந்த கொலை இன்னும் பிடிபடையில். அதாவது அன்றைக்கே இப்படி ஒரு தமிழர் இருந்தால் அந்த அதையும் பிடிச்சு கொடுக்க வாய்ப்பு இருந்திருக்கு. ஸோ இது ஒரு பெருமைக்குரிய விஷயம். நிச்சயமாக உலகத் தமிழர்கள் இந்த வேற கிடைச்ச ப்ரைஸை நாங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். முடிஞ்ச அளவில் வாழ்த்துக்கள் தெரிவிங்க. அதாவது இவற்றை சிந்தனை செயல் எல்லாம் ஒரு பெரிய அளவில், அதாவது ஜெர்மன் போலீஸுக்கு உதவி இருக்கின்ற இதை விட ஒரு பெருமை ஈழத்தமிழருக்கு தேவை இல்லை. ஸோ நன்றி, வணக்கம். இந்த முடிஞ்ச அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இவற்றை பேர் வந்து செல்லகுமாரன். இவற்றை ஃபோட்டோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். இவற்றை வீடியோ மேலே போட்டிருக்கேன். இந்த வெப்சைட்டில் எல்லாம் டீட்டெயிலாக இருக்குது. எனக்கு ஒரு நண்பர் தான் இந்த டிக்டாக்ல அனுப்பினார், இதை பற்றி போடுங்கன்னு. அவருக்காக, அதாவது இவருக்காக அதை போட்டிருக்கிறேன். ஸோ தமிழன் எங்கே இருந்தாலும் தமிழன் தான். தமிழன் பெருமையை போடாட்டி என்ற டிக்டாக் அதுக்கு அவமானம். அதற்காகத்தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.